திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு. 2025ஆம் ஆண்டோட கடைசி மாதம். இந்த மாசத்துல இந்த ஆண்டுல கிடைக்காத ஏதோ ஒரு அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்களுக்கு கிடைக்கணுமா? டிசம்பர் 1ஆம் தேதி நான் சொல்றத செய்யுங்க. மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையா பாருங்க. இயல்பாகவே ஒவ்வொரு 1ஆம் தேதியும் பிறந்த உடனே நம்மளோட ஃபாலோயர்ஸ் அனைவரையுமே நான் கல்லுப்பை வாங்கி பிரார்த்தனை பண்ணி உங்க சமையலுக்கு பயன்படுத்துங்க. சுக்கிரனின் மகாலட்சுமியின் சூட்சும பொருட்களை மாதத்தின் முதல் வருமானத்தில் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு செல்வம் பெருகும்னு சொல்லுவேன். அதன்படி ஏகாதசியோட சோமவார தினமான திங்கட்கிழமையில டிசம்பர் 1ஆம் தேதி பிறக்குது. அன்று காலையில எந்திரிச்சு உங்க வீட்டில் துளசி தீர்த்தத்தை கையில வச்சு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தை 51 முறை சொல்லிட்டு வீட்டில இருந்து யாரோ ஒருத்தர் கடைக்கு போய் கொஞ்சோண்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வையுங்க. மாலை நேரத்தில் அந்த கல்லுப்புல கொஞ்சம் எடுத்து ஒரு காசை வச்சு கல்லாப்பெட்டிலையும், இன்னொரு கொஞ்சம் கல்லுப்பை எடுத்து ஒரு காசை வச்சு சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் வைத்து பாருங்கள். இது ஒரு பெரிய தாந்திரிக வழிபாடாக இருக்கும். இது பேர் லவண வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு உடனடியாகவே ஒரு அற்புதங்கள் ஏற்படும். டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதங்கள் ஏற்படணும்னு முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். டிசம்பர் 10 முதல் மணி மந்த்ராங்கிற ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி நடக்குது. உலகத்தில் எங்க இருந்தாலும் நீங்க எங்கிட்ட பயிற்சியில கலந்துக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.